ரஷ்ய எண்ணெய் வேண்டாம், மொத்தமாக நிறுத்திய இந்தியா, டிரம்ப் தடை எதிரொலி, வெளியான தகவல். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா கடந்த வாரம் இரு முக்கிய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகளை விதித்ததால் வர்த்தகம் செய்வது சிக்கலானதாக மாறியுள்ளது. இதனால் ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்திய நிறுவனங்கள் நிறுத்தியுள்ளதாக தெரிகிறது. ரஷ்யாவின் முக்கிய எரிசக்தி நிறுவனங்கள் மீது அமெரிக்கா கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் கடுமையான தடைகளை விதித்தன. இந்த தடைகள் ஆட்டத்தை மொத்தமாக மாற்றிவிட்டன. இதற்கு முன்பும் கூட பல ரஷ்ய நிறுவனங்கள் மீது கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இந்த புதிய தடை சர்வதேச வர்த்தகத்தை சிக்கலானதாக மாற்றிவிட்டது. இதையடுத்து இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பணம் செலுத்துவதில் சிக்கல்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் எண்ணெய் சப்ளையர்களிடமிருந்து தெளிவான விளக்கம் கிடைக்கும் வரை காத்திருக்க சுத்திகரிப்பு ஆலைகள் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலை காரணமாக சில சுத்திகரிப்பு ஆலைகள் தங்களது உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய ஸ்பாட் சந்தையை நாடி வருகின்றன. இதற்காக ஏற்கனவே இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் புதிய டெண்டரை வெளியிட்டுள்ளது. அதேபோல நாட்டின் மிகப்பெரிய தனியார் சுத்திகரிப்பு நிறுவனமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் ஸ்பாட் கொள்முதலை அதிகரித்துள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தியாளர்களான லுகோயில் மற்றும் ரோஸ்நேஃப்ட் ஆகிய நிறுவனங்கள் மீது அமெரிக்கா கடந்த வாரம் புதிய தடைகளை விதித்தது. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இங்கிலாந்து இந்த நிறுவனங்கள் மீது கட்டுப்பாடுகளை விதித்திருந்த நிலையில் அந்த லிஸ்டில் அமெரிக்காவும் இணைந்தது. இந்த புதிய கட்டுப்பாடுகளே இந்திய நிறுவனங்களை மறுபரிசீலனை செய்ய வைத்துள்ளது. இது தொடர்பாக எண்ணெய் கொள்முதலில் ஈடுபட்டுள்ள அதிகாரி ஒருவர் கூறுகையில், தடை செய்யப்பட்ட நிறுவனங்களுடன் தொடர்புடைய பல சரக்கு கப்பல்களின் கொள்முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பொருளாதார தடை காரணமாக அந்த நிறுவனங்கள் அல்லது அதன் இணை நிறுவனங்களுக்கு பரிவர்த்தனைகளை செய்யவும் வங்கிகள் மறுக்கிறது. இதனால் பணம் செலுத்துவதிலும் சிக்கல் ஏற்படலாம் என நினைக்கிறோம். இதன் காரணமாகவே தெளிவு ஏற்படும் வரை கொள்முதலை நிறுத்தி வைக்க முடிவு செய்துள்ளோம் என்றார். மற்றொரு சுத்திகரிப்பு துறை அதிகாரி இது தொடர்பாக கூறுகையில், தடை செய்யப்படாத இடைத்தரகர்கள் மூலம் எண்ணெய் வாங்க முடியுமா என்பது குறித்து ஆலோசித்து வருகிறோம். இதற்கான ஆப்ஷன்களை ஆராய்ந்து வருகிறோம். அரசு மற்றும் சப்ளையர்களிடமிருந்து தெளிவு கிடைக்கும் வரை நாங்கள் புதிய ஆர்டர்களை வழங்க மாட்டோம் என்று கூறினார். உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு உலகின் பல நாடுகள் ரஷ்ய எண்ணெயை வாங்க மறுத்துவிட்டன. அப்போது முதலே இந்தியாதான் ரஷ்ய எண்ணெயை அதிகமாக வாங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ரஷ்ய எண்ணெயை வாங்கும் மிகப்பெரிய இந்திய நிறுவனமாக ரிலையன்ஸ் இருக்கிறது. சர்வதேச தடைகளுக்கு ஏற்ப நடவடிக்கையை மாற்றி அமைக்கும் அதே நேரம் தற்போதுள்ள சப்ளையர்கள் உடனான உறவை தொடர விரும்புவதாக ரிலையன்ஸ் தெரிவித்துள்ளது. தடை காரணமாக ரிலையன்ஸ் நிறுவனம் அதன் முக்கிய ரஷ்ய பார்ட்னரான ரோஸ்நெஃப்ட் நிறுவனத்திடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்தியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் இந்தியா தினமும் சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் பேரல் ரஷ்ய கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்ததாக சர்வதேச எரிசக்தி ஏஜென்சி தெரிவித்துள்ளது. இது ரஷ்யாவின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் நாற்பது சதவீதமாகும். இருப்பினும் விநியோக சிக்கல், தள்ளுபடி குறைவது உள்ளிட்டவை காரணமாக கடந்த சில மாதங்களாகவே ரஷ்ய இறக்குமதி தொடர்ந்து குறைந்தே வருகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான காலத்தில் இந்தியாவின் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி எட்டு புள்ளி நான்கு சதவீதம் குறைந்தது. மறுபுறம் மத்திய கிழக்கு மற்றும் அமெரிக்காவில் இருந்து வரும் கொள்முதல் அதிகரித்துள்ளது.